வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி நம்ம பாருங்கள், இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எஸ்எஸ்னுடைய நானூற்றி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், ஜீரோ கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்கோம். நாலாம் நம்பர் எதிர்க்குன்னு எதிர்பார்த்தோம், ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரியே கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா? நமக்கு இப்படி தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இந்த முதல் லைனில் இருக்க பாருங்கள், ஜீரோவும் நாலு வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இந்த முதல் லைனில் வரக்கூடிய நம்பர் அப்படியே வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்பது ரெண்டு நம்பருமே நமக்கு செமையாக மேட்ச் ஆயிருச்சு. இன்னைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டு வந்து சக்கையான ஒரு சூட்டபுளாக இருந்துச்சு. சி போர்டு ஒன்பது நம்பரு செமையாக மேட்ச் ஆயிருந்துச்சு. சி போர்டு தான் நம்ம நேற்றே சொன்னோம். அதனால் சி போர்டு ஒன்பது நம்பரு அருமையான மெத்தேடு நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு, ஒரு நல்ல வின்னிங். நாளைக்கும் இதே மாதிரி வரைக்கும். இதில் வந்து நம்ம என்ன சொன்னோம், நாலு நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டுமே சேர்ந்து கொடுத்துருக்கான். அதே மாதிரி எட்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் எல்லாத்தையும் சேர்ந்து சேர்ந்து கொடுத்தானா காரணம் என்னென்னா இதுக்கு வர மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நம்ம இப்படி கொடுத்தோம். ஆனால் வந்த நம்பர் என்னென்னா ஜீரோவுடைய பவர் எடுத்து இப்படி வந்துருச்சு. நம்ம இது ரெண்டு ரெண்டு செட்டு செட்டாக கொடுத்தாங்க பாருங்கள். எட்டுக்கு மூணு, எட்டு மூணு செட்டாக கொடுத்தோம். அதேமாதிரி ஏழு ரெண்டு செட்டாக கொடுத்தோம், ஒன்பது நாலு செட்டாக கொடுத்தோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஜீரோவும் அஞ்சாம் நம்பர் சேர்த்து கொடுக்கல. நம்ம எனக்கு பதிலாக என்ன பண்ணோம்னா ஒரு வேளை ஜீரோ மட்டும்தான் வருது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்தது ஜீரோவோட சேர்த்து ஒன்பதாம் நம்பர் சேர்ந்து வந்துருச்சு, அவ்வளோதான். சரிங்களா? செமையாக கொடுத்துட்டாங்க, ஒரு அருமையான மெத்தேடு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள். சரிங்களா? இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து நமக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிற நம்பர் ஒரு அருமையான நம்ம வின்னிங் வர வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழ்நூற்றி அறுபது நூற்றி அறுபத்தி நூற்றி இருபத்தி ஆறுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஐநூற்றி ஒன்பது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா ரிசல்ட் வந்து நூற்றி பதினாறு. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். நூற்றி பதினாறுங்கிறது இந்த வாரத்தில் நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மேபி பெண்டிங் நம்பர் எந்தெந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நேற்று கொடுத்ததில் நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்டாக என்னென்ன நம்பர்கள் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி ஆடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கொடுக்க போகிறோம். ஏழு ஆறு ஜீரோ இது வந்து ட்ரையல் நம்பராக இருக்கும். நூ ஒன்று ரெண்டு ஆறு மறுபடியும் அதில் ஆறாம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே வந்து வருது. மறுபடியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வருது. அதே மாதிரி அஞ்சு ஜீரோ ஒன்பது மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஆறு மறுபடியும் மூணு டைம் நமக்கு ஆறாம் நம்பர் கிடைக்கிது. மேபி ஒரு வேளை நமக்கு ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டில் தான் அப்படி வந்தால் ஆறாம் நம்பர் வரணும்னு காமிக்குது. என்னங்க ஏ ஆறாம் நம்பர் எடுத்து ஏ போர்டில் எப்படிங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் அஞ்சு. இன்றைக்கி வந்து என்ன கொடுத்தாங்க, ஏ போர்டில் அஞ்சு கொடுத்தாங்க. அப்போ அஞ்சுக்கு ஆறு செட் ஆகுமா அப்படின்னா மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நமக்கு காமிக்குது. ஏன்னா நிறைய நாள் வந்து நமக்கு அஞ்சுக்கு ஆறு ஆறுக்கு அஞ்சுங்கிற நம்பர் நிறைய கிடச்சிருக்கு இந்த மாதத்துலேயே. பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா அஞ்சாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் ஆட்டங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். உங்களுக்கு எது வருதுன்றது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் பக்கத்து நம்பர் கொடுக்குறோம். அஞ்சுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி அடுத்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம்னா ரெண்டாம் நம்பர் மெயினாக அஞ்சாம் நம்பர் வந்தால் ரெண்டாம் நம்பர் வரும். என்ன கணக்கில் வருங்க? ஃபர்ஸ்ட் ரிசல்ட் என்னங்க அடித்தாங்க? ஏழ்நூற்றி ஐம்பது. செகண்ட் ரிசல்ட் என்னங்க அடித்தாங்க? இன்றைக்கி கிடைக்கப்பட்டது அஞ்சு ஜீரோ ஒன்பது. அடுத்த ரிசல்ட் அடித்தாங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா என்னங்க வரும் அப்படின்னா இரநூத்தி ஆறு அப்படின்னு வருமா? ஆமாம், ரெண்டாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா இரநூத்தி ஆறுன்னு வரும். இப்போ வந்து நமக்கு என்ன வரும்னா நானூற்றி பதினாறு. தப்பாக எழுதிருக்கிறோம் இல்லையா? அப்போ நானூற்றி பதினாறுங்கிறத நமக்கு வந்து ரிசல்ட்டு. ஃபஸ்ட் ரிசல்ட்டு நானூற்றி பதினாறு, நானூற்றி பதினாறு போன ரிசல்ட்டு நானூற்றி பதினாறு. அதுக்கப்புறம் ஐநூற்றி ஒன்பது. இன்றைக்கி அடிக்க எப்படி அடித்தாங்கன்னா இன்றைக்கி வந்து ஏ போர்டில் வந்து ஆறாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஆறாம் நம்பர் வச்சா என்ன ஆகும்? ஆறு ஜீரோ ஆறு. ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் நமக்கு ஆறு ஜீரோ ஆறுங்கிற பேட்டர்ன் இருக்குது. அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏ போர்டு ஆறாம் நம்பர் ஓகே. சரிங்களா? செமையாக வரும். வரல அது வரல அப்படின்னு அடுத்த அடுத்த இது பாருங்கள் நமக்கு. ஏன்னா ஒரு ரெண்டாம் நம்பர் வைக்கிற மாதிரி இரநூத்தி ஆறு இரநூத்தி ஆறுக்கான பேட்டர்ன் நமக்கு ஏற்கனவே இருக்குது. அதுவும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் தான். ரெண்டு நம்பரும் நமக்கு அருமையாக மெத்தடில் வரும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுத்தால் போதும். சரிங்களா? செமையாக வரும். ரெண்டு பேட்டர்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பேட்டர்ன் தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்த பேட்டர்ன் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை சி போர்டு ஒன்பதாம் நம்பர் சூப்பரான ஒரு பேட்டர்ன் கொடுத்தோம். ஏழு அஞ்சு ஏழு ஒன்று ஒன்பது ஏழ்நூற்றி பத்தொம்பது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். பேட்டர்ன் நிறைய நிறையா இருக்குது, நிறைய நம்பர் இருக்குது. எழுநூற்றி பத்தொம்பது சி போர்டில் ஒன்பது நம்பர் நேற்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அது அழகாக மேட்சாக இருந்துச்சு. அது மாதிரி அதே பேட்டர்ன் நமக்கு மறுபடியும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று கொடுத்ததும் இன்றைக்கி கொடுத்தும் சூப்பராக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது ஜீரோங்கிற ரெண்டு நம்பருமே நேற்று கொடுத்தது சூப்பராக வந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கா? ஏன் ரெண்டு நம்பர் இருக்குது? ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ரெண்டு நாளாக. சரி, ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் எத்தனை நாளாக பெண்டிங்கில் இருக்குது? அது ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங்கில் இருக்கிறதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எட்டு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆறு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டு ஒன்பது நம்பருக்கான சாய்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ஒன்பது நம்பர்னா ஜீரோவுக்கு ஒன்று நம்ம என்ன நினைக்கிறோன்னா இப்போ நேற்று அடிக்க ஃபஸ்ட் அடித்த நம்பரு நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஒன்று அடித்தாங்க. முந்தா நாள் வந்து நேற்று அடித்ததில் வந்து பி போர்டு ஒன்று, இன்றைக்கி வந்து ஜீரோ பி போர்டு. நாளைக்கு வந்து ஒன்பது நம்பர் கொடுக்குறாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஒன்று அப்படின்னு வரும். அப்படி இல்லை தொள்ளாயிரத்தி ஒன்று கொடுக்கல அப்படின்னா என்ன கொடுப்பாங்க? ஏழாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா எழுநூற்றி ஒன்பது அப்படிங்கிற எழுநூற்றி ஒன்றுங்கிற நம்பர் வரும். இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்குது எனக்கு. ஏன்னா ஏழு ஒன்பதுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஜீரோக்கு ஏழு ஜீரோக்கு ஒன்பதுங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். அதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா நமக்கு இந்த டா பொறுத்த வரைக்கும் நிறைய நம்பர் வந்து ஜீரோவுக்கு ஏழு ஜீரோவுக்கு ஒன்பதுங்கிறது நிறையா செட் ஆகிருக்கு. அதே பெஸ்ட்டாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது.
உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா நிறைய வந்து நமக்கு நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா ஜீரோ வந்தப்பெல்லாம் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு, ஏழாம் நம்பர் வந்திருக்கு. குறிப்பாக இந்த ட்ராவில் நமக்கு இப்படி மேட்ச் ஆகுது. ஒன்பது ஏழுங்கிற ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்றது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு அதிகமாக வருது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர். ஏன்னா இன்றைக்கி ஒன்பது நம்பர் வந்திருக்கு. ஒன்பதுக்கு ரொம்ப பெரிய நம்பர். அப்போ ஒன்பது விட சின்ன நம்பர் என்ன வரணும்? அப்போ மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது எதிர்பார்க்கலாம். ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா பெண்டிங் நம்பரை வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி பன்னெண்டு பதினோரு நாள் ஆச்சு. பதினோரு நாளாக மூணாம் நம்பர் வந்து சி போர்டில் வராமல் நிற்கிது. அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம பெண்டிங் நம்பர் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். நம்ம என்ன ஃபஸ்ட்டு கொடுக்குறோம் பாருங்கள், ஆறு ஒன்பது மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். ஆறு ஒன்பது மூணுங்கிறது நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே இது நமக்கு வந்திருக்கு. நமக்கு எப்போ அக்ஷயா ட்ராவில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, நம்ம அன்னைக்கு கொடுத்தோம் அதே தான் ஆறு மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருந்தோம். இதே மாதிரி கொடுத்துருந்தோம். இது வந்து ஆறு ஒன்பது மூணுன்னு கொடுத்துருக்கோம். இது வந்து மூணு ஆறு மூணு ஒன்பதுன்னு வந்திருக்கு. அப்போ நமக்கு இந்த மாதம் வந்த நம்பரே திரும்ப திரும்ப அப்படியே மாடிஃபை பண்ணி வைக்கிறாங்களா? எப்படி வைக்கிறாங்க? ஃபஸ்ட்டு வந்து ஐநூற்றி எழுபது நமக்கு அப்படியே மாற்றி என்ன பண்ணாங்க, எழுநூற்றி ஐம்பதாக வச்சாங்க. சரியா? அப்புறம் அதே மாதிரி ஒரு சில நம்பர்கள் நமக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அதை அப்படியே மாற்றி நானூற்றி எழுபத்தி நாலு இப்படி அடித்தாங்க இல்லையா? அந்த மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன கொடுப்பாங்க, என்ன கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஆறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற நம்பர். ஏற்கனவே நமக்கு ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற இந்த நம்பரை நம்ம எதிர்பார்க்குறோம். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மெ மெத்தடை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகுது. இந்த மூணாம் நம்பர் வரலங்க, என்னங்க வரும் அப்படின்னு அஞ்சாம் நம்பர் கன்ஃபார்ம். ஏன் அஞ்சாம் நம்பர் வராது? பெண்டிங் நம்பர். எதனால் பெண்டிங் நம்பர்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறதா என்றைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதுக்கு அஞ்சு ஒன்பதுக்கு ஜீரோங்கிற நம்பரு என்றைக்குமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா மேபி ஒரு வேளை ஒன்பதாம் நம்பருக்கு மூணு வரல அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சாம் நம்பர் அங்கே மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. அது போக ட்ரையல் நம்பரில் ஏழு ஆறு ஜீரோன்னு இருக்குது. அதையும் நம்ம கணக்கு பண்ணி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் நம்ம கணக்கில் வந்துருச்சு. அது போக ஒன்பதாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் கணக்கில் வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இதைத்தான் நம்ம நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். ஆல் போர்டில் என்னதாங்க வரப்போகுது அப்படின்னா ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. சரிங்களா? எடுத்துக்கோங்க. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் தாராளமாக எடுங்க. எனக்கு ஏழாம் நம்பருக்கு பதிலாக ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கணும்னு தோணுது. அதனால் அதை கொடுக்குறேன் நான். எனக்கு இது ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் திரும்ப கொடுக்குறோம். அப்போ அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சுங்கிற நம்பருக்குள்ளேயே நாளைக்கு வின்னிங் வரலாம் அப்படிங்கிறத என்னோடய கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது.